Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் சுஷீலா அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்கங்க. அவங்களுக்கு கல்யாணமாய் 2 வளர்ந்த குழந்தைங்க இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிலையில் 2 பையங்களை வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே மாநிலத்தில் போய் இன்னொரு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் அவர் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காரு. ஸோ இரண்டாவது பையனோட நண்பர்கள் அடிக்கடி வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்களாம். ஒரு கட்டத்தில் இரண்டாவது பையன் வீட்டில் இல்லைன்னா கூட அவங்க நண்பர்கள் வந்து ரொம்ப ஜாலியாக இவங்க வீட்டுக்கு வந்தால் சுஷீலா ஆண்டி நல்லா பார்த்துக்கிறாங்களே, எது கேட்டாலும் சமைச்சு கொடுக்குறாங்களே, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்களே, கிரிக்கெட் பார்த்தா கூட எல்லாம் சேர்ந்து உட்காந்து ரொம்ப ஜாலியாக பார்ப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி அடிக்கடி இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா சுஷீலாவோட கணவர் வந்து சுஷீலா கிட்டேருந்து எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்துட்டு அவர் வந்துட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாரு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது இவ்வளோ சந்தோஷமாக தான் இருந்தாங்க, எப்படி இவங்க கணவர் வந்து திடீர்னு இப்படி கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, அதுவும் இந்த வயசுல டைவர்ஸ் வேணும்னு ஃபைல் பண்ணியிருக்காருன்னு கேட்கும்போது ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சுஷீலாக்கு தன்னோட இரண்டாவது மகனோட நண்பர்களோட வந்துட்டு கள்ள தொடர்பு, அதாவது தகாத உறவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து அவரோட கணவர் தெரிஞ்சுக்கிட்ட உடனே எனக்கு என்னோட மனைவி கிட்ட இருந்து தூரமாக இருக்கணும், ஸோ அதனால எனக்கு வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க, நான் எந்த விதமான பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கணவர் வந்து விவாகரத்து வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு சம்பவம் பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் பயங்கரமான ஒரு பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மகன்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் 2 பேருமே அப்பா கூட தான் இருப்போம், அம்மா கூட நாங்கள் இருக்கவே மாட்டோம். ஸோ எங்களை வந்து இவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டது, எங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து இவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டது வந்துட்டு இந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சுஷீலாவோட பசங்களும் சரி அவரோட கணவரும் வந்து சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்களாம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுஷீலா செஞ்ச ஒரு விஷயத்துக்கு அவங்களுக்கு வந்து தண்டனையும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான பெண்கள் பண்ணக்கூடிய சில பெண்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப அருவருப்பாக இருக்குது. ஸோ ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பையனோட நண்பர்கள் கிட்டேயே தகாத உறவு வச்சுட்டு இருந்தது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு.